இங்கே தானே வச்சிருந்தோம், எங்கே போச்சுன்னே தெரில. காலையில் அவசரத்தில் அங்கிட்டும் இங்கிட்டும் போட்டேன், எங்கே போய் விழுந்துச்சுன்னு தெரிய மாட்டேங்குது.
ராணி.
சொந்த வீட்டில் விசேஷம் வச்சுட்டு வார நேரத்தை பாரு. போவாதியே நேராயிரும் நேராயிரும் எத்தனையோ வாட்டி சொன்னேன். படித்து படித்து சொன்னப்போ கேட்கல, இப்போ வாரா பாரு. என்னங்க இவ்வளோ நேரத்தில் வந்திருக்கியே? எப்போ வர சொன்னதுக்கு எப்போ வாரியே?
ஏட்டி, எனக்கு என்ன இங்கே இருக்கக்கூடாதுன்னா ஆசை. நான் இந்த கார்டு அடிக்க கொடுத்துருந்தோம்ல, அதையும் வாங்கிட்டோம்னா வச்சு பூஜை பண்ணலாமேன்னு ஆசையா ஆசையாக போனேன். வேற என்ன செய்ய, அதை தான் வாங்க போனேன், வேற ஒன்றும் கிடையாது.
என்னாச்சு, கிடைச்சதா கிடைக்கலையா?
இல்லட்டி, அவிய இன்னும் தொடங்கவே இல்லையா. அவியலுக்கு கொஞ்சம் பிஸியாக இருக்கான், அதனால பைய செஞ்சு தரேங்க. அவ 2 நாளைக்குள்ளே தாரேன்னு சொல்லியிருக்கான். சத்தம் போட்டு தான் வந்தேன். இன்னைக்கு நான் கேட்டிருந்தேன்ல, பிறகு நீ ஒரு ஃபோனாவது போட்டு சொல்லியிருக்கலாம்னு சத்தம் போட்டு தான் வந்தேன். அவன் ரொம்ப கெஞ்சுதான். பிறகு என்ன அவன்கிட்ட போய் பேசிட்டு கிடக்க, அந்தால சேருன்ட்டு வந்துட்டோம் டி. சாமியெல்லாம் கும்பிட்டீங்களா? எல்லாரும் வந்திருந்தாவளா?
இல்லை இல்லைங்க, லட்சுமி அக்கா, உமா இவியெல்லாம் வந்திருந்தாவ. ருக்கம்மா, மல்லி அக்கா அவியெல்லாம் இருந்தவங்க, அவியெல்லாம் வந்துட்டாவ. மற்றவ யாரும் இன்னும் வரல, எல்லாம் வருவாவ, இனிமே தான் வருவாவ. 10 மணிக்கு தானே நேரம் சொல்லியிருந்து, அப்புறம் தான் காலண்டரில் பார்த்தா 10 9 மணிக்கெலாம் இருந்துச்சு நல்ல நேரம். அதனால் பூஜை நேரத்துலேயே போட்டாச்சு. இப்போதாங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கா, அவங்களுக்கு தான் சாப்பாடு எடுத்து வச்சுட்டு இருந்தேன்.
சரி சரி ராணி, நீ முன்னாடி காலண்டரை பார்த்து நேரத்தை சரியா சொல்லியிருக்க வேண்டியதானே, எல்லாரும் வந்திருப்பாவில்ல.
எங்க 4 நாள் இன்னும் நீங்கள் திடீர்னு தானே சொன்னீங்க. எல்லாம் ஒரு ஆளாக பார்க்கும்போது குழப்பம் வந்துடுதுங்க. நான் என்ன செய்ய? ஆமாம், பிள்ளைகள் எங்கே உங்கள் கூட தானே வந்தாளுவே?
ஏட்டி, என் கூட தான் வந்தாளுவ. பூ மாதிரியை பார்த்தோடனே அங்கனக்குள்ளே இறங்கிட்டாளுவ. அவளும் பிள்ளைகள்கிட்ட பேசிட்டு வாரேன்னு, அந்த பிள்ளையும் கூட்டிட்டு வாரேன்னாளுவ. அதான் இறக்கி விட்டுட்டு வந்தேன். லட்சுமிக்கா வீட்டுக்காரையெல்லாம் கூப்பிட்டுருக்க வேண்டியதானே, முருகண்ணனெல்லாம் கூப்பிட்டுருக்க வேண்டியதானே, ஏன் பொம்பளை ஆளுகளை மட்டும் கூப்பிட்டுருக்க?
எங்க எல்லாரையும் தான் கூப்பிட்டது. ஏன்னா பொம்பளை ஆள் தானே பூஜைக்கு வரும், ஆம்பளையில எப்படி வரும்? எல்லாரையும் தான் கூப்பிட்டு வந்தேன். எல்லாரும் வந்துருங்க வந்துருங்கன்னு தான் கூப்பிட்டுட்டு வந்தேன். அவிய அப்படி வந்திருக்காவ, நான் என்ன செய்ய? சரி, நீங்கள் பேசிட்டே இருக்காம சாமியை கும்பிடுங்க. நல்ல முறையாக வரணும் வைக்கணும்னு சாமியை கும்பிடுங்க. கை காலை கழுவிட்டு நான் போய் வந்தவங்களுக்குலாம் சோத்தை போட்டு பார்க்கேன்.
எனக்கும் சேர்த்து நீ கும்பிட்டுருக்க வேண்டியதானே. நீ கும்பிட்டாலே போதும், நான் நல்லா தான் இருப்பேன். உன்னை என்ன எவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்தணும்னோ அவ்வளோ வரைக்கும் நானும் ரொம்ப கீழே போய்கிட்டே கிடந்தேன். இன்னைக்கு உன்னை நல்ல முறையாக பார்க்கும்போது நானும் நல்லா தான் இருக்கேன். நீ சந்தோஷமா இருந்தால் போதும் ராணி, நான் நல்ல முறையாக இருப்பேன். நீ நல்லா இருந்தாலே நானும் நல்லா இருப்பேன்.
ஐயோ, எப்படி அழுவா மாதிரி பேசுவியே. வச்சா ஒன்றா குடுமையாக இருப்பியே, மொட்டையாக கிடப்பியே. 8 வருஷம் பாடா படுத்தினியே, தண்ணி அடிச்சுக்கிட்டு அப்படி செஞ்சுக்கிட்டு இப்படி செஞ்சுக்கிட்டு என்ன பாடா படுத்தினியே. இப்போ என்ன ரொம்ப பாசம் கொடுத்து பாடா படுத்துதியே. சரிங்க, இருக்கட்டும் இருக்கட்டும், இது நல்லா தான் இருக்குது. சரி நீங்கள் இருங்க, நான் போய் சாப்பிட கொடுத்துட்டு வரேன். நீங்களும் சாப்பிடுவீங்களா? எடுத்துகிட்டு வரட்டா?
வேண்டாம் வேண்டாம், முதல்ல வந்தவில கவனி.
ஆ சரி இருங்க, வாரேன்னு அவையில சாப்பாடு கொடுத்துட்டு வந்து எடுத்து தரேங்க, இருங்க.
ஆ சரிட்டி ராணி.
பொண்டாட்டி பிள்ளைன்னு வாழும்போது குடும்பம் எவ்வளோ அழகா இருக்கு, மனசுக்கே எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தோஷத்தை தேவையில்லாமல் இத்தனை வருஷமா இழந்துட்டேன். இப்போ பெண்டாட்டி பிள்ளைகளோட கூட இருக்கும்போது தான் அந்த அருமையெல்லாம் தெரியுது. இவ்வளோ நாள் கண்மூடித்தனமாக தேவையில்லாத பழக்கத்துலலாம் இது பண்ணிக்கிட்டு கண்டவிய பேச்செல்லாம் கேட்டு அவ்வளோ கொடுமைப்படுத்திக்கிட்டு ரொம்ப நானும் தப்பாக நடந்துட்டு கிடந்தேன். இப்போ தான் கொஞ்சம் மனசுக்கு ஏதோ நிம்மதியாக இருக்குது. ஏதோ அப்படி இந்த தொழிலெல்லாம் நல்ல முறையாக போனால் வாடகை வீட்டிலேருந்து முதல்ல ஒரு சொந்த இடம் வாங்கணும். அப்புறம் சின்னதாக ஒரு குடிசைனாலும் போட்டு சொந்த வீட்டில் போய் இருக்கணும். பொறுமையாக கஷ்டப்பட்டால் கிடைக்காதுன்னு எதுவும் இல்லை, கஷ்டப்படுவோம்.
ஏக்கா ஏதாவது வேணுமா? சாம்பார் சட்னி எதுவும் வேணுமாக்கா? ருக்கம்மா சாப்பிடுங்கம்மா. என்ன அப்படியே வச்சுட்டு இருக்கியே? சட்னி எதுவும் வேணுமா? எட்டி பாத்திமா, உமா, சின்ன பொண்ணு எதுவும் வேணுமா? சின்ன பொண்ணு ஒன்றும் வேண்டாட்டி, எல்லாம் இருக்கு. எல்லாம் நிறைய சாப்பிட்டா மட்டும் போதும், சாப்பிட தான் முடிய மாட்டேங்கி.
நல்லா இருக்கு டீ, எல்லாமே நல்லா இருக்கு. நான் கூட இவ்வளோ செய்த அளவுலேயே எப்படி இருக்குமோ என்னமோ ஏதோன்னுலாம் நினச்சிக்கிட்டு சாப்பிட்டேன். பரவாயில்ல, நம்ம சின்ன பொண்ணு லட்சுமி உமாலும் நல்லா தான் சமைக்க அளவு. நல்லா இருக்கும் டீ சாப்பாடெல்லாம், ஒரு குறையும் சொல்ல முடியாது. உப்பு காரம் எல்லாம் சரியாக போட்டிருக்காவ. உன் சமையல் வேலைக்கு இவங்களையும் சேர்த்துக்கிடு, உனக்கு நல்ல உதவியாக இருப்பாளுவ.
ருக்கம்மா அவங்க இல்லாமையா எனக்கு வேற யாரு சப்போர்ட்டுக்கு இருக்காவ? அவியல எல்லாரும் தான், நீங்கள் எல்லாரும் தான் எனக்கு சப்போர்ட்டுக்கு இருக்கணும். வேற யாரு? ஒரு வேலை வந்தால் உங்களெல்லாம் சும்மா விட்டுருவேன்னா அவங்க எல்லாரையும் பிழிஞ்செடுக்க போகிறேன் பாருங்க.
கூப்பிடுங்கக்கா, அப்படியாவது ஒரு வேலை கிடைக்கட்டும். இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு ஒரு ஆஃபீஸ்க்கு எதுலேயும் வேலைக்கு போக முடியல. நம்ம நினச்ச நேரம் இதுன்னா நம்ம நினச்ச நேரத்தில் வேலை செய்யலாம், போகலாம், பக்கத்து வீடு தானே. கூப்பிடுங்க, ஓடி வாரோம்.
லட்சுமி அக்கா, உமா, சின்ன பொண்ணு, நீங்கள் மூணு பேரும் செஞ்சதோ? நான் கூட வெளியில தான் சொல்லி செஞ்சிருப்பீங்களோன்னு நினச்சேன். நல்லா இருக்கே. ஆமாட்டி, அவையும் மூணு பேர் தான் பாத்தியம்மா காலையிலேருந்து செஞ்சாவ. நான் எல்லாரையும் கூப்பிட்டுருந்தேன் பத்தியா, சாப்பிடுனா ஒத்தையில செய்ய முடியாதுன்னு அவைய நேரத்துலேயே வந்துட்டாவ. காலையில் 5 மணிக்கெலாம். அவையும் மூணு பேரும் தான் செஞ்சுட்டு கிடந்தாவ. நான் காய்கறி மட்டும்தான் நறுக்கி போட்டேன். வடை மட்டும் வெளியிலேருந்து வாங்கினோம்ட்டு பாக்கி எல்லாம் வீட்டில் செஞ்சதுதான். அவைய மூணு பேரும் தான் செஞ்சாவ. நல்லா இருக்கு லட்சுமி அக்கா, சின்ன பொண்ணு, உமா நல்லா இருக்குப்பா சாப்பாடு. எப்படி இதை கேட்டா போதுமா? பயந்து பயந்துல சமைச்சேன். வீட்டில் 2 பேருக்கு 3 பேருக்கு சமைச்சிட்டு திருப்புன்னு 10-20 பேருக்கு சமைக்கணும்னா கையுங்காலும் ஓடலை தெரிய மாட்டேங்க, அளவுலாம் தெரிய மாட்டேங்கிட்டு. காலையில் வெறும் 40 இட்லி ஊற்றிவிட்டு 20 பேருக்கு சரியா இருக்கும்ல. நான் பாட்டு ஓரத்தில் எடுத்து வச்சு சாம்பார் கொதிக்க போட்டுட்டு இருந்தேன்ட்டி. அப்புறம் சின்ன பொண்ணு உமாலும் தான் சத்தம் போட்டாளுவ. ஏக்கா ரெண்டு ரெண்டு வச்சாலுமே 40 இட்லி காணாதுல 20 பேருக்கு, நீங்கள் இத்தனூண்டு இட்லி அவிச்சு வச்சிருக்கேன்னு சொல்லி சத்தம் போட்டோன்னா பிறகு உப்புமாவை கிண்டணும். டக்குன்னு ரெண்டு ரெண்டு காய்கறியை போட்டு உப்புமா மாதிரி கிண்டி வச்சோம். இல்லைன்னா எனக்கு சாப்பாடுக்கெல்லாம் அளவு தெரிய மாட்டேங்குடி. செய்து கூட செஞ்சிடலாம் போல, அளவு எப்படின்னு தெரிய மாட்டேங்கி. ரெண்டு பேருக்கே செஞ்சு செஞ்சு பழக்கம் பற்றி அத்திருதுப்புன்னு இவ்வளோ பேருக்குன்னொன்னே வர மாட்டேங்கி.
ஒவ்வொன்றா தாண்டி பழகணும். இப்படி ஒவ்வொரு விசேஷம்லாம் வச்சாதான் நான் சமைச்சு எல்லாம் பழக முடியும். அந்த காலத்துலலாம் எங்களுக்கெல்லாம் ஒரு தீபாவளி பொங்கல்னா மாமியார் வீட்டில் கூடணுன்னு வையேன், எனக்கெல்லாம் 5 நாத்தனா மாரிட்டி அவ்வளோ பேரும் வருவாவ. 5 நாத்தனார், நாத்தனா புருஷன், பிள்ளைகள், மாமனார் மாமின்னு அவ்வளோ பேரும் வருவாளுவ. ஒரு தீபாவளினாலே வச்சுக்கையே 50 பேர் 60 பேருக்கு சமைக்கணும். எல்லாரும் தீபாவளி வருதேன்னு புது ட்ரெஸ்ஸு பண்டம் பலகாரம்னு வாங்கிட்டு கொண்டாடி கிடப்பாவ. நான் ஏன்டா இந்த தீபாவளிலாம் வருதேன்னு மூலையில் கிடந்து அழுதுட்டு கிடப்பேன். நம்ம ஒரு தாய் தப்ப வீட்டுக்கு கூட போக முடியாது. இங்கே கிடந்து சோறு பொங்கி கிடந்துக்கிட்டு வேலைக்காரி மாதிரி ஒரு புது நல்ல துணி கூட போட முடியாத பற்றுக்கு அப்படி தான் எங்கள் தீபாவளியெல்லாம் போச்சு.
எம்மாடி நாங்கள்லாம் நல்ல வேலைக்கு தப்பிச்சிட்டோம்மா. இங்கே 2 பேருக்கு சோறு பொங்கதுக்கே மூக்கால அள வேண்டியதாக கிடக்கு. இதில் 50 பேருக்குலாம் எங்கே சோறு பொங்க? அதுவும் தீபாவளிக்கெலாம் நான் அடுப்பே பற்ற வைக்க மாட்டேன். எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட காலையிலே சொல்லிடுவேன் வெளியிலேருந்து சாப்பாடு கொண்டு வரணும்னு. அப்புறம் எல்லார் வீட்டிலேருந்தும் பலகாரம் வரும் பற்றியில் அதுலேயே காலையில் ஓட்டிடுவோம். மதியம் மட்டும் மதியத்துக்கும் சாயங்காலம் வெளியிலேருந்து தான் சாப்பாடு வாங்குவோம். அடுத்த தீபாவளி அன்னைக்கெல்லாம் யார் அதெல்லாம் செஞ்சுட்டு கிடக்காது.
ஏட்டி உமா, உங்கள் அக்காக்காரி எங்க? உன் மச்சான் பொண்டாட்டி எங்கட்டி? வசந்தி எங்க இன்னும் வரலையோ?
இல்லை ருக்கம்மா, அவ தான் அக்கா தான் ஆஸ்பத்திரி போயிருக்காவல்ல, இப்போ வந்துருவாவ. காலையில் வாரேன்னு சொல்லிட்டு நான் என்ன காலையில் போன் போட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே வந்துருவோன்னு சொல்லிட்டு இருந்தாவ. அவளை இது வீட்டுக்கு விட்டுட்டாவன்னு நினைக்கேன். நான் வந்துட்டு பேசுதம்ட்டின்னு போனை வச்சுட்டாவ. வேற ஒன்றும் சொல்லலை ருக்கம்மா. வந்திருப்பாவளா இருக்கும் தெரியலை. எனக்கு அது வேற பயமாக கிடந்துச்சு ருக்கம்மா. அவள் இப்படி ஆஸ்பத்திரியில் கிடக்க நேரத்தில் நம்ம பாட்டுக்கு பூஜை அது இதுன்னு வச்சுட்டு வந்தோம்னு வைங்களேன், ஊர்க்காரிய ஃபுல்லாக நம்மளை தான் ஒரு மாதிரி ஏசுவாளுவ. அவள் சாக கிடக்காத இவ கொண்டாடுவான்னு என்னை தாம்மா தூத்துவாளுவ. அது வேற நான் பயந்துக்கிட்டு மனசில் பயத்தை வச்சுக்கிட்டு தான் ஒரு வாரமாக இந்த பாத்திரத்தெல்லாம் ஒதுக்கி போட்டு வச்சிருந்தேன், ஒன்றுமே செய்யாமல். அப்புறம் இவியலும் சத்தம் போட்டு சண்டை போடவும் தான் இப்போ தடங்கியிருக்கேன். இதுக்கே என்ன சொல்லுதாவளோ ஏசுறதுலாவோ எனக்கு ஒவ்வொரு நிமிஷம் பயமாக தான் இருக்குது. நெருப்பு மேலே நிற்க மாதிரி இருக்குது.
நீ சும்மா கண்டவளையும் பற்றி யோசிச்சுட்டு கிடக்காம உன் வேலையை மட்டும் பாரு. அவ அவ வேலையை பாப்பா. நீ அன்னைக்கு தவிச்சு போய் நின்னப்போ எவ வந்து உனக்கு உதவி செஞ்சுட்டு கிடந்தா? இல்லை 4 காசு நான் தாரேன், நீ இது இங்கே கஷ்டப்படுதுன்னு அவளுக்கு சோறு வாங்கி சாப்பிடாம இருந்தாலும் செய்யாமல் இருந்தாளா? எல்லாம் நல்லா கொழுத்து போய் தான் தெரியுதாளுவ. நம்மளை பற்றி யோசிக்காதவள நம்ம நினச்சி கூட பார்க்கக்கூடாது. நீ அவளெல்லாம் பற்றி யோசிச்சுட்டு கிடக்க சும்மா இரு.
ஆமாம், ருக்கம்மா சொல்லுதான்னு சரி, நானும் ஆரம்பத்துலேருந்து அதான் சொல்லுது. ஆனால் இந்த ராணிக்கா காதில் ஏறவே மாட்டேங்கி. நம்மளை பற்றி நினைக்காதவள நம்மளை நினைக்க கூடாதுக்கா. நம்ம நல்லதுக்கெல்லாம் அவிய எதுவுமே செல்ல மாட்டாளுவ. நீங்கள் எப்படி நாசமாக போவியே அப்படி பார்க்க தான் அதுகெல்லாம் இருக்குது. உங்கள் நல்லது பார்க்க அதுக்கு கிடையவே கிடையாதுக்கா. நீங்கள் எதுக்கு அதுகளை பற்றி யோசிச்சு அடைக்க? அவள் மருந்தை குடிச்சானா அவள் புருஷன் இருக்கா, அவன் மாமியார் இருக்குது, பிள்ளை இருக்குது, அவிய பாப்பாவ. அவங்க அம்மா தான் கிடக்கல, எல்லாரும் பாப்பாவ. நீங்கள் என்னத்துக்கு போகணும்? நீங்கள் கஷ்டப்பட்டு கிடந்தப்போ உங்களை வந்து பார்த்தாலாக்கும். பேசாமல் இருங்கக்கா நீங்கள்.
ஊர்க்கறி எல்லாம் நம்பி பேசுவாளுவ. நம்ம நல்லா இருந்தாலும் பேசதான் செய்வாளுவ, கெட்டு போனாலும் பேசதான் செய்வாளுவ. இப்போ நீ போய் பார்த்தேன்னு வைவே, இந்த சொத்துக்காக நடிக்க பார்க்க வைக்காம பாவ. அப்போ நீ பார்க்காம விட்டுட்டுன்னு வைவே, எந்த நாத்தனா சாக கிடந்தா கூட பார்க்காம இருக்காம பாவ. நீ என்ன செஞ்சாலும் உன் மேலே தப்பு தான் சொல்லுவாவ. அதுக்கு நீ அதெல்லாம் கிடந்து இது பண்ணிட்டு இருக்காத. நீ பாட்டுக்கு உன் வேலைனும் அதை மட்டும் பாருட்டி.
என்னமோக்கா என்ன என்னமோ பேசிட்டு போறா. நான் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கலக்கா. எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் நினைக்கேன். அவி அப்படி கஷ்டப்பட்டு இருக்கும்போது நான் இருந்து துட்டு கொடுத்துட்டேன், சாப்பாடு கொடுத்துட்டேன், எல்லாம் சேர்த்தான் செஞ்சேன். அவள் இப்படி மருந்தை குடிச்சிட்டான்னு சொன்ன உடனே என் மனசு கேட்கத்தான் மாட்டேங்க. எனக்கு என்ன செஞ்சாவ ஏன் செஞ்சாவன்லாம் ஏன் நான் நினைக்கேன். அவ எல்லாரும் நல்லா இருக்கணும் தாக்கா நினைக்கேன். இப்போ கூட அவள் நல்ல முறையாக வீட்டுக்கு வந்துட்டா பழனிக்கு வந்து காணிக்கை செலுத்துதுன்னு வேண்டியிருக்கேன். எல்லாம் தான்க்கா நான் செய்வேன். ஆனால் நம்மளை தான் இப்படி தப்பாக பேசுதாவ, என்ன செய்ய?
அவ்வளோதான் டி. நீ நல்லதை நினச்சினா உனக்கு நல்லதான் நடக்கும். வீடு அவி என்ன நினைக்காவ, இவி என்ன நினைக்காவ, அவி என்ன சொல்லுதாவெல்லாம் எதுவும் கவலைப்படக்கூடாது. நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துட்டு இரு. நீ உழைச்சாதான், நீயும் உன் புருஷனும் உழைச்சாதான் அந்த ரெண்டு பிள்ளைகளுக்கு. நீங்கள் பார்க்கலன்னா யார் பாப்பா சொல்லு? அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் யாரும் எதுவும் தரமாட்டாவ. நீயும் உன் புருஷனும் உழைச்சாதான் அந்த பிள்ளைகளுக்கு.
அந்த பிள்ளைகளை மனசில் வச்சுட்டு தான் ருக்கம்மா நான் ஓடிட்டு கிடக்கேன். எப்படியாவது என் பிள்ளைகளை மட்டும் நல்ல முறையாக படிக்க வச்சு ஒரு ஆளாக்கிட்டேன்னா போதும். எனக்கெல்லாம் அது வேணும், இது வேணும், நகை வேணும், வீடு வேணும்லாம் ஆசை கிடையாது. என் பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு, ஒரு இடத்துல நல்ல ஒரு இடத்துல கைப்பிடிச்சு கொடுத்துட்டேன்னா அவ்வளோதான். எனக்கு வேறு எந்த பெரிய ஆசையுமே கிடையாது. என் பிள்ளைகள ஒரு தப்பான பேச்சு இல்லாமல் ஒரு இது இல்லாமல் கொண்டு ஆக்கிட்டா போதும்.